என்னங்க?
சுமதி, எனக்கு பசிக்கல. அங்க போனா பற வந்து சாப்பிடுறேன்.
ஐயோ இல்லைங்க, நீங்க உள்ள வாங்க. எவ்வளோ நேரமா வெளியே இருந்துட்டே இருக்கீங்க.
இங்க இருந்தாதான் நல்லா இருக்கு.
அப்படி சொல்லாதுங்க. அனிதா என்ன நினைப்பா, நம்ம மேல கோவத்துல தான் அப்பா வெளியே உட்காந்துருக்காங்கன்னு. அவளும் என்ன பண்ணுவா தெரியாம தான் தொலைச்சிட்டா. நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க உள்ள வாங்க.
தெரியாம எங்க தொலைச்சிருப்பா? அவ என்ன சின்ன பிள்ளையா? கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியதுதானே.
ஆமாங்க, ஏதோ இதுல நகைலாம் காணாம போயிட்டு அவ என்னங்க பண்ணுவா?
எனக்கு தெரியாது. இது எல்லாத்துக்கும் அனிதா தான் காரணம். அவ தான் கண்டுபிடிக்கணும். இவ்வளவு நகையும் வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுங்களா உனக்கு? ஒரே நாள்ல காணாம போயிட்டு. இது எல்லாத்துக்குமே அனிதா தான் பதில் சொல்லணும்.
அமைதியா பேசுங்க, அவளுக்கு கேட்டுடும்.
கேட்டா கேக்கட்டும்.
நான் ஒண்ணும் வேணுக்குன்னு தொலைக்கல. நகை எப்படி காணாம போச்சுன்னு எனக்கே தெரியல. அனிதாம்மா சாப்பிட வரி, அம்மா தோசை சுட்டு வச்சுட்டேன். அப்பா என்ன திட்டினதெல்லாம் எனக்கு கேட்டுச்சு. எனக்கு சாப்பாடு ஒன்றும் வேண்டாம். உனக்கு தெரியும்லாம்மா அப்பா எவ்வளோ கோவப்படுவாங்கன்னு. அதில் வேற எவ்வளோ பெரிய நகை காணாம போயிருக்கு. அதனால தான் அப்பா கோவப்படுறாங்க. சீக்கிரம் நகைலாம் கிடைச்சிரும், நீ சாப்பிடவா. ஐயோ எனக்கு வேண்டாம். இம்மா ஜெசிகா நீ எழும்பிட்டாங்க. எழும்பிட்டியா? நல்லா தூங்குனியா? ஆமா சித்தி, நல்லா தூங்கிட்டேன். சரிம்மா, நீ ப்ரஷ் பண்ணிட்டு சாப்பிடவா. சித்தி தோசை சுட்டு தான் வச்சிருக்கேன். ஆ சித்தி, நகையெல்லாம் கிடைச்சிட்டா? அனிதா எங்க இருக்காங்க? இல்லம்மா, இன்னும் ஒன்றும் கிடைக்கல. அனிதா அங்கே பெட்ரூம்ல தான் உட்காந்துட்டு இருக்கா. அவங்க ரொம்ப ஃபீல் பண்றாங்களோ? ஆமா, மௌலி அப்பாவும் கோவப்படுறாங்களா, அது அவளுக்கு தாங்க முடியல, அதான் அழுதுட்டே இருக்கா. சரி, நீ எழும்பி ப்ரஷ் பண்ணிட்டு வா.
சார், மீட்டிங் ஸ்டார்ட் ஆகிட்டு நீங்கள் என்ன வரலையா?
இரு ப்ரோ, கொஞ்ச நேரம் கழிச்சு வாரேன். நிறைய வேலை இருக்கு, இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும்ல.
அங்கே எல்லாரும் வந்தாச்சு, மேனேஜர்லாம் வந்துட்டாரு.
ஐயோ அப்படியா? சரி சரி, நான் வாரேன், நீ போ. இங்கேயே நிறைய வேலை இருக்கு, இன்னைக்கு சீக்கிரம் முடிக்க பார்க்கணும். எல்லாரும் வந்தாச்சா?
ஆமாம் சார்.
ம், நம்ம கம்பெனி ரொம்ப லாஸ்ல போயிட்டு இருக்கு தெரியுமா? தெரியும் சார், கேள்விப்பட்டோம். ஸ்ரேகர், நீங்க இன்னும் நல்லா ஒர்க் பண்ணணும், சரியா? ஆ okay sir. அப்புறம் தம்பி, உன்கிட்ட லாஸ்ட் ஒரு ஃபைல் முடிக்க கொடுத்தேன்ல, நீ முடிச்சிட்டியா?
இன்னைக்குள்ள முடிச்சிடலாம்.
ம். இப்போ யாரு ஃபோன் பண்றா? சேகர், எடுத்து பேசுங்க. ஆ இருக்கட்டும் சார், வீட்ல இருந்தா கால் பண்றாங்க. நான் மீட்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் கால் பண்றேன். ம் சார், கம்பெனி இனிமே லாஸ்ட்ல போகாது. எப்படி சொல்றீங்க?
திரும்ப திரும்ப கால் பண்றாங்கல்ல, இது முக்கியமான ஃபோன் காலா இருக்கும், எடுத்து பேசுங்க.
ஆ ஆ ஓகே. ஹலோ
என்னங்க?
அனிதா, நான் முக்கியமான மீட்டிங்ல இருக்கேன். கிளம்பும் போது ஃபோன் பண்றேன், இப்போ வை.
இருங்க, என்னோட நகையெல்லாம் காணாம போயிட்டு.
வீட்டுல தான் இருக்கும், நல்லா தேடி பாரு. எனக்கு நேரம் இல்ல அனிதா.
என்கிட்ட ஒரு பிங்க் கலர் பாக்ஸ்ல நகை வச்சிருந்தேன்ல, அதோட சேர்த்து எல்லாமே காணாம போயிட்டு.
எல்லா நகையுமா?
ஆமா, அப்பால என்ன திட்டுறாங்க. நிஜமா நான் வேணுக்குன்னு நகையை தொலைக்கவே இல்லை.
இப்போ நீ எங்க இருக்கா? சரி சரி, அங்கே இரு, நான் கிளம்பி வாரேன். ஆ வைக்க. ஆ Sekar, any problem? Yes sir, problem தான். நான் இப்போ உடனே வீட்டுக்கு போகணும். சாரி சார், நான் நாளைக்கு ஆஃபீஸ் வரேன்.
டியூஷன் போகலையா? போகணும். இம்மா, அத்தா எப்போ வருவாங்க? நேற்று தானே டூர் போயிருக்காங்க, இன்னைக்கு சாயங்காலம்லாம் வந்துடுவாங்க. ஐ சூப்பர், நான் நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். நான் இப்போ ஃபோன் பண்ணி என்னருக்க ஞாபகம் படுத்தட்டா? ஒன்றும் வேண்டாம், இப்போ டிஸ்டர்ப் பண்ணாத, கண்டிப்பாக வாங்கிட்டு வருவாங்க, மறந்துலாம் போக மாட்டாங்க. சரியா? நீ டியூஷனுக்கு கிளம்பு. எம்மா டியூஷன் போயிட்டு வரேன். ஆ பார்த்து போ.
டேய் மச்சான், இங்க தண்ணி நிறைய விழுது பாரு, இங்க வந்து குளிக்கலாம் வாங்க. ஹம், இங்கிலாந்துலாம் இருக்கும்போது எவ்வளவு இதை மிஸ் பண்ணேன். என்னமோ ஊருக்கு போகும்போது மிஸ் பண்ணுவேன். ம், இப்போ நல்லா குளிச்சிடலாம். டேய் வாரிலா,
வந்துட்டோம். அப்பா எவ்வளோ தண்ணி சாடிட்டு இருக்கு. டேய் நீ இந்த செயின் போட்டு குளிக்காத, தொலைஞ்சு போயிடும்.
சரிடா. அங்க பாரு, ஒருத்தர் இதுலயுமே மீன் பிடிச்சிட்டு இருக்காரு.
ஆமாம், தாத்தாக்கு ரொம்ப டேலண்ட் தான்.
ஆ ஒரு மீன் கிடைச்சிட்டு, எவ்வளோ பெரிய மீன். அடுத்து இதோட பெரிய மீன் வந்தா நல்லது, பாப்போம். என்னாச்சு, இழுக்க முடியல? பெரிய மீன் தான் மாட்டிருக்கு. இன்னைக்கு நான் உன்னை விடவே மாட்டேன். ம், நல்ல பெரிய மீனா இருக்கும் போல.
அம்மா, இந்த பெட்டி எங்க இருந்து பறந்து வந்து? டேய் மச்சான், டேய் இங்க வாங்க.
என்னாச்சு?
இங்க பாரு, இந்த பெட்டி என் தண்ணியில இருந்து வந்து.
டேய், சும்மா தண்ணியில இருந்து எது வந்தாலும் எடுக்காத.
இல்லடா, ரொம்ப வெயிட்டா இருக்கு பாரு. நான் திறந்து பார்க்க போறேன்.
வேண்டாம், சும்மா இருந்தது. உள்ள பாம் எதுவும் இருந்தா அவ்வளவுதான்.
பாம் இருந்தா அந்த தண்ணியில நனைஞ்சு போயிருக்கும். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் திறந்து பார்க்க போறேன்.
நீ என்னமோ பண்ணு, நான் தள்ளியே நிக்கேன்.
டேய் இங்க வாங்க.
இவ்ளோ கோல்டா? இதான் அந்த பெட்டிக்குள்ள இருந்தா?
ஆமாடா.
டேய் ரொம்ப நல்லது, நம்ம ரெண்டு பேரும் ஆளுக்கு பங்கு போட்டு பிரிச்சிருக்கலாம், எப்படி?
ஐயோ, அப்படிலாம் பண்ணக்கூடாது. இந்த நகை ஃபர்ஸ்ட் யாருக்குள்ளதுன்னு பார்க்கணும், அவங்ககிட்ட போய் கரெக்டா கொடுக்கணும்.
ஐயோ உனக்கு ஒன்றும் புரியாது. இந்த நகை இருக்கிறவங்கள நீ கண்டுபிடிக்கிறதுக்குள்ள வருஷமே முடிஞ்சிரும்.
பரவாயில்ல,
என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்கா? இந்த நகை எனக்கும் சொந்தம் தான். தா.
நீ எதுனாலும் சொல்லு, நான் தர மாட்டேன். நான் அங்க இருந்து கிளம்புறேன்.
டேய் எவ்வளோ நகை இருக்கு, இந்த நகைலாம் நம்மகிட்ட வந்தா லைஃப்ல செட்டில் தான்.
சரி, மீட்டிங் இதோட முடிச்சுக்கலாம். இனிமே நம்ம நாளைக்கு வச்சுக்கலாம்.
ஹலோ,
டேய் நாதான்.
என்னடா ட்ரிப் எல்லாம் எப்படி இருக்கு?
ஆ நல்லாதான் இருக்கு. இந்த என் கையில ஒரு நகை பாக்ஸ் இருக்கு, அது யாருக்குள்ள தெரியல. திறந்து பார்த்தா ஃபுல்லா நகையா இருக்கு. என்ன பண்ணனே தெரியல.
அப்படியா?
ஆமா, உன்னோட கம்பெனில சேகர்னு ஒருத்தங்க இருக்காங்கன்னு சொல்லுவாள்ல?
ஆமா இருக்காங்க.
கொஞ்சம் அவர்கிட்ட போன் கொடுப்பியா?
ஏன்டா அந்த நகை ஃபுல்லா அவரோடதுன்னு நினைக்கிறியா?
ஐயோ ஆமா, அந்த நகை பாக்ஸ்ல ஒரு ரிங் கிடந்து அந்த ரிங்ல வந்து கரெக்டா சேகர்னு எழுதிருக்கு. எனக்கு அதான் டவுட்டா இருக்கு.
உலகத்துல எவ்வளவு சேகர்னு இருப்பாங்க. நீ ஃபர்ஸ்ட் போலீஸ்ல போய் கொடுப்போ.
இல்லடா, ஒருக்கா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்ல. நீ தயவு செஞ்சு சேகரை கூப்பிடு.
சேகர் ஏதோ அவசரமா வீட்டுக்கு போயிட்டாரு. நான் போன் நம்பர் தாரேன், நீ போன் பண்ணி பேசுறு.
மாமா, அந்த நகை கிடைச்சிட்டு.
நகை கிடைச்சிட்டா? எப்படி?
ஒருத்தங்க எனக்கு ஃபோன் பண்ணி நகை என்கிட்ட தான் இருக்கு, வந்து வாங்கிக்கோங்க அப்படி சொன்னாங்க. அவங்க வந்து சாந்தி அவங்க சொந்தக்காரங்க, விக்டோரியா அவங்க ஹஸ்பண்ட்னு சொன்னாங்க.
ஓ, வாசுகியோட அத்தானா?
அப்படிதான் நினைக்கேன். அத்தை அனிதா எங்க?
அவ ஒரே அழுதுட்டு அங்கதான் போயிருக்கா, உங்க வீட்டுக்கு வந்துட்டா.
சுமதி, நான் அனிதாவை ரொம்ப திட்டிட்டேன்ல, அந்த நகையெல்லாம் கொண்டு நானே அனிதாட்ட குடுக்கேன். அவ பாவம். மருமகனே, போற வழியில பேக்கரியில கொஞ்சம் இறக்கி விட்டுருவீங்களா? அனிதாவுக்கு பிடிச்ச கேக் எல்லாம் வாங்கிட்டு போறேன். நான் அவளை இன்னைக்கு ரொம்ப திட்டிட்டேன்.
சரி மாமா, வாங்க கிளம்புவோம்.
ஐயோ நல்ல வேலை நகை எல்லாம் கிடைச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அனிதா, அனிதா,
ஆ சொல்லுங்க.
ஏம்மா இவ்வளவு டல்லா இருக்கா?
ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
என்னாச்சு, எதுக்கு தலையை குனிஞ்சிட்டே இருக்கா?
அனிதாமா,
எப்பா நான் உண்மையிலேயே நகையை வேணுக்குன்னு தொலைக்கலப்பா, அதுதான் தொலைஞ்சு போயிட்டு.
நீ அழாதம்மா, அப்பா ரொம்ப பிள்ளைய திட்டிட்டேனோ, சாரின்னு.
இல்லப்பா, நான் தான் சாரி கேட்கணும். இன்னும் நகையை கண்டுபிடிக்கல, என்னமோ கிடைக்காதுப்பா, என்ன மன்னிச்சிருங்க.
ஆ தங்கச்சி தாங்க. அனிதா அண்ணா,
நகை இப்ப எப்படி எங்க கிடைச்சி?
இது வாசுகி இருக்கால, அவ அத்தான் தான் கண்டுபிடிச்சு தந்துட்டாங்க.
என்னால இதெல்லாம் நம்பவே முடியல. இதெல்லாம் திரும்ப கிடைக்காதுன்னு நினைச்சேன். எப்பா சாரிப்பா.
இப்போ எதுக்கும் சாரி? என்ன உள்ள எல்லா நகையும் இருக்கான்னு ஓபன் பண்ணி பாரு.
எப்பா எல்லா நகையுமே உள்ள இருக்கு, எதுவுமே தொலைஞ்சு போகல.
ரொம்ப சந்தோஷமா. என்ன அப்பா உனக்கு கேக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கேக்கா? நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். நம்ம கிட்ட டெஸ்ட் பேடும் இப்போ இருக்கு. உங்களுக்கு இந்த நாலு டிசைன்ல எந்த டெஸ்ட் பேட் வேணும்னு நீங்க கீழே தர நம்பருக்கு கரெக்டா வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. சசி டும் டும் டும். அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு வந்து நம்ம கிட்ட இருந்து நோட்டு ஸ்டிக்கர்ஸ்லாம் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப thanks. டும் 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 டும்.
நண்பர்களே, இப்போ நம்ம கிட்ட என்னதெல்லாம் இருக்கு தெரியுமா? Note, stickers, puzzle, test pad எல்லாமே இருக்கு. நீங்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. சரியா? டாடா.